Hello viewers, welcome to the channel. So இந்த உலகம் வந்து எவ்வளோ பரபரப்பாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் இந்த உலகத்தில் ஒரு அதிசயம் நடக்குது. அது என்னென்னா, ஜூன் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் என்ன நடக்குது, அதாவது puri jaganadh கோயில் இருக்கிற இடத்துல வந்து எல்லா லைட்டும் எல்லா விளக்குமே அணைச்சிட்டாங்க. அதாவது அணைக்கப்பட்டது puri jaganadh கோயில் மட்டும் இல்லை, சுற்றி இருக்கிற ஊர் ஃபுல்லாமே. ஸோ இந்த மாதிரி விளக்கு அணைச்சிட்டு ஒரு விஷயத்தை அவங்க பண்ணுறாங்க. அதாவது சோல் சேஞ்சிங் அப்படின்னு விஷயத்தை அவங்க பண்ணுறாங்க. ஸோ அந்த சோல் சேஞ்சிங் நடக்கும்போது என்ன ஆகுது? ஸோ உண்மையிலே கிருஷ்ணரோட இதயத்தை தான் அவங்க மாற்றி வைக்கிறாங்களா? ஸோ உண்மையிலே கிருஷ்ணர் இருந்தாரா? இதுக்கான உண்மையை தான் இந்த வீடியோவில் நான் ரிவீல் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ண பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். puri jaganadh கோயிலில் ஏன் வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை நைட்டு பன்னெண்டு மணிக்கு puri jaganadh கோயில் மட்டுமே இல்லாமல் சுற்றி இருக்கிற சரௌண்டிங் ஊர் எல்லாமே கரண்ட்டை கட் பண்ணுறாங்க? ஸோ அப் ஏன் கரண்ட்டை கட் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலையை அகற்றி வைக்க தான் கரண்ட்டை கட் பண்ணுறாங்க. அதாவது மூலவர் சிலை. ஸோ என்னடா சிலையை அகற்றி வைக்க தான் கரண்ட்டை கட் பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதுதான் கிடையாது. சிலையை அகற்றி வச்சுட்டு கிருஷ்ணரோட இதயத்தை வந்து ஒரு மூலவர் சிலையிலேருந்து இன்னொரு மூலவர் சிலைக்கு மாற்றி வைக்க தான் கரண்ட்டை கட் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு பேர் தான் வந்து சோல் சேஞ்சிங் அப்படின்னு ஒரு ப்ராசஸ். ஸோ இதுதான் வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை நைட்டு பன்னெண்டு மணி ஆனால் கரண்ட் ஃபுல்லாக கட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் அவங்க பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு பேர் தான் சோல் சேஞ்சிங் சொல்லுவாங்க. ஸோ இது ஏன் பண்ணுறாங்க, ஸோ இதுக்கு பின்னாடி இருக்கிற மிஸ்ட்ரி என்ன, ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சிம்பிளாக ஒரு ஸ்டோரி தெரிஞ்சுக்கோங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, கிருஷ்ணர் வந்து அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு காட்டில் வந்து படுத்து தூங்கிட்டு இருக்காரு. ஸோ வேடன் என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, அம்பு விடுறான். அதாவது அவன் தெரிஞ்சோ தெரியாமலோ கிருஷ்ணர் மேலே அம்பு விடல, அங்கே ஒரு மேயிற ஒரு மான் மேலே அம்பு விடுறான். அது தெரியாதனமா கிருஷ்ணர் மேலே போயிட்டு கிருஷ்ணர் வந்து இறந்தும் போயிடுறாரு. அவர் இறந்து போகும்போது சாங்கிய சமுதாயப்படி இவன் என்ன பண்ணுறான், கிருஷ்ணர் வந்து எரிச்சிடுறான். எரிக்கும் போது அங்கே இருக்கிற கிருஷ்ணரோட உடம்பு ஃபுல்லாகவே எரிஞ்சுது. ஆனால் அவர் இதயம் மட்டும் எரியவே இல்லை. அந்த இதயம் வந்து பார்க்கறதுக்கு ரத்தம் சதையும் கலந்த இதயமா தெரியல. அது வந்து மெட்டலால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு இதயம். அதாவது முன்னோர்கள் வந்து அப்போவே அட்வான்ஸ் டெக்னாலஜியில் வந்து நம்மளை விட அதிகமாக இருந்தாங்க அப்படின்றதுக்கு அது ஒரு ரீசன். ஸோ அந்த இதயம் வந்து சாதாரணமாக இதயம் இல்லை, ஒரு மெட்டல் இதயம் அப்படின்னு அவன் கண்டுபிடிச்சான். ஸோ அந்த இதயத்தை வந்து அவன் ரொம்ப அதிசயமாக பார்க்க ஆரம்பித்தான். என்னன்னு தெரியாத இந்த இதயத்தை வந்து என்ன பண்ணான்னு அவன் கேட்டிங்கன்னா, அவன் என்ன பண்ணுறான்னா அந்த இதயத்தை எடுத்து திருப்பி திருப்பி எரிக்க ஆரம்பிக்கிறான். அந்த இதயம் வந்து எரியவே இல்லை. அந்த இதயம் வந்து துருச்சியாக இருந்துச்சு. ஸோ இவன் ஷாக்கான இவன் இது ஏதோ வினோதமான இதயமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணா, எடுத்துகிட்டு போயிட்டு உலகத்தில் இருக்கிற எல்லா ராஜ்யத்துக்கிட்டையும் இந்த இதயத்தை வந்து விற்க பார்க்குறான், செல் பண்ண பார்க்குறான். ஸோ யாருமே இந்த இதயத்தை வாங்க முன் வரல. ஏன் இந்த இதயத்தை யாரும் முன் வாங்க முன் வரலன்னு கேட்டிங்கன்னா, இது பார்க்கறதுக்கு ஒரு வெடிப்பொருள் மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து நாட்டுக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, இல்லைன்னா மக்களுக்கு ஏதாவது ஆபத்து வரும் அப்படின்ற ஒரு ரீசனால இந்த இதயத்தை வந்து யாருமே வாங்க முன் வரல. வேடன் வந்து அந்த இதயத்தை எடுத்து எல்லா இடத்துல எல்லா அரசர்கிட்டையுமே எல்லா உலகத்துல இருக்க எல்லா அரசர்கிட்டையும் கேட்டு ரொம்ப மன உடைஞ்சு போன வேடன் என்ன பண்றான்னு கேட்டிங்கன்னா, கட்டைகளால் ஒரு தெப்பத்தை ரெடி பண்ணுறான். தெப்பத்தை ரெடி பண்ணி இதயத்தை வந்து அந்த இடத்துல வச்சு ஆற்றுல வந்து விட்டுறான். அந்த ஆற்றுல இருக்க தண்ணி தண்ணி மூலமாக அந்த இதயம் வந்து puri jaganadh கோயிலில் வந்து போகுது. அங்கே இருக்கிற ஒரு அரசர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த இதயத்தை எடுத்து பார்த்து இது என்னன்னே தெரியல, இது வந்து ஆராய்ச்சி பண்ணுங்க அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கிட்ட கொடுக்குறாங்க. ஆராய்ச்சியாளர்கள் வந்து இது வந்து கிருஷ்ணரோட இதயம் அப்படின்னு வந்து அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தெரிஞ்ச ராஜா என்ன பண்ணுறாருன்னா, அந்த இதயத்தை கையில் வாங்கும்போது அந்த இதயம் வந்து வெளிச்சத்தில் அந்த இதயம் பட்டு கண்ணுக்கு சடுகு ஒரு வெளிச்சத்தை உருவாக்கி ஊருக்கே கேட்குற மாதிரி ஒரு சவுண்டை வந்து அது இதயம் வந்து பிரதிபலிக்குது. ஷாக் ஷாக்கான அரசர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த இதயத்தை வந்து ஆல்ரெடி கட்டையால் ரெடி பண்ணப்பட்ட ஒரு மூலவர் சிலையோட செஸ்ட்ல வந்து இந்த இதயத்தை ஃபிக்ஸ் பண்ணுறாரு. ஸோ இந்த இதயத்தை ஃபிக்ஸ் பண்ண உடனே இந்த இதயம் வந்து கோயிலுக்குள்ளே வச்சிடுறாங்க, அதாவது அந்த சிலையோட சேர்த்து. ஸோ எல்லாருமே இந்த கோயிலை வந்து வழிபட ஆரம்பிச்சிடுறாங்க. அதாவது நீங்கள் கேட்கலாம், ஏன் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த இதயத்தை வந்து ஒரு மூலவர் சிலையிலேருந்து இன்னொரு மூலவர் சிலைக்கு ஏன் மாற்றி வைக்கிறாங்க அப்படின்னு. அதாவது மெட்டலால் செய்யப்பட்ட அந்த ஒரு இதயம் வந்து எலக்ட்ரிக் வேவ்ஸ் வேவ்ஸால் வந்து ஒரு எனர்ஜியை வந்து ஃபார்ம் பண்ணுது, அதெல்லாம் வந்து சவுண்டு கிரியேட் பண்ணுது. ஸோ இது வந்து ஷாக் அடிக்க கூட நிறைய சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் அந்த இதயத்தை வந்து கட்டையால் செய்யப்பட்ட ஒரு மூலவர் சிலைக்கு வைக்கிறாங்க. ஸோ கட்டையால் செய்யப்பட்ட மூலவர் சிலைக்குள்ள அந்த இதயத்தை வச்சாலுமே அது வந்து ஒரு கெமிக்கல் வந்து அப்பப்போ வந்துட்டே இருக்குது. ஸோ இது வந்து சிலையை வந்து அரிச்சு போயிடும் அப்படின்னு ஒரு காரணத்துக்காக தான் இது வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை வந்து ஒரு மூலவர் சிலையிலேருந்து இன்னொரு மூலவர் சிலைக்கு மாற்றி வைக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் நமக்கு தெரிய வருது. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கிறது வந்து உள்ளூர் மக்கள் வந்து நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்களால எதிர்பார்க்க எதிர்பார்க்கப்பட்ட விஷயம்னா கிருஷ்ணரோட இதயம் இங்கே இருக்குது அப்படின்னு ஒரு நம்பிக்கையை வந்து எல்லாருமே பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கிருஷ்ணரோட இதயம் வந்து அங்கே இருக்குது எப்படி ஊர் மக்கள் தெரிய வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மூணு ப்ரீஸ்ட் வந்து கோயிலுக்குள்ளே போகும்போது இவங்க இதயத்தை மாற்றி வைக்கும் மாற்றி வைக்கிறாங்க. ஸோ அதை பார்த்த ஒரு ப்ரீஸ்ட் என்ன பண்ணுறாருன்னா, நான் அந்த இதயத்தை பார்த்துட்டேன், அது வந்து மெட்டலால் செய்யப்பட்டிருக்கு, ஒரு நேனோ டெக்னாலஜி மூலியமாக செய்யப்பட்ட ஒரு யாருமே கண்டுபிடிக்காத அளவுக்கு அட்வான்ஸ் டெக்னாலஜி இருக்குது இந்த இதயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெளியே ஊர் மக்கள்கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அதுலேருந்து தான் எல்லாமே இந்த இதயம் வந்து ஓ கிருஷ் கிருஷ்ணரோட இதயம் அப்படின்னு எல்லாம் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு அங்கே இருக்க சரௌண்டிங்குள்ள வதந்தியாக மாறிச்சு. ஆனால் ஸோ ஆனால் அங்கே கிருஷ்ணரோட இதயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இப்போ வரைக்கும் எல்லாரும் நம்பப்படுது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் ஜூன் பதினஞ்சாம் தேதி இந்த இதயத்தை வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை மாற்றி வச்சதா சொல்லப்படுது. அதாவது அப்போ முடிஞ்சு போனது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருஷம் இந்த இதயத்தை வந்து பன்னெண்டு வருஷம் கழிச்சு திருப்பி ஒரு மூலவர் சிலையிலேருந்து இன்னொரு மூலவர் சிலைக்கு மாற்றி வைக்கப்படுது, மாற்றி வைக்கப்பட போகுது. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் எல்லாரோட கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலே கிருஷ்ணர் இருந்தாரா? அது உண்மையிலே கிருஷ்ணரோட இது இருந்தானா? கிருஷ்ணரோட இதயம் வந்து மெட்டல்ல எந்த ஒரு மெட்டலுமே கண்டுபிடிக்காத அளவுக்கு அந்த அளவுக்கு அட்வான்ஸ் டெக்னாலஜி மூலிமா நேனோ டெக்னாலஜி மூலிமா கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மெட்டலில் செய்யப்பட்ட இதயமா இருக்குது. அந்த இதயம் வந்து அஞ்சாயிரம் வருஷமா இப்போ வரைக்குமே துடிச்சிட்டு இருக்குது. அந்த இதயம் ஏன் நிற்கலை? ஸோ இதுக்கு அதாவது எந்த மெட்டலாக இருந்தாலுமே எந்த ஒரு பொருளாக இருந்தாலுமே பேட்ரி, அதாவது சார்ஜ் இருக்கிற வரைக்கும் தான் பயன்படும். ஸோ இந்த கிருஷ்ணரோட இதயம் மட்டும் எந்த ஒரு பேட்டரி எந்த ஒரு சார்ஜ் இல்லாமல் அஞ்சாயிரம் வருஷமா துடிச்சிட்டே இருக்குது கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி ஒரு மிஸ்டேக் இருக்குது. அதான் கேட்குறேன், உண்மையிலே கிருஷ்ணர் இருந்தாரா இல்லை கிருஷ்ணரோட இதயம் தான் வந்து உண்மையிலே இருந்து இருந்துச்சா? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து யாராலுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப்பாக கொடுக்கவே முடியாது. ஸோ நான் இப்போ சொல்கிற எல்லா ஒரு இன்ஃபர்மேஷன் எல்லாமே இன்டர்நெட்லேருந்து எடுக்கப்பட்ட ஒரு இன்ஃப இன்ஃபர்மேஷன் மட்டும்தான். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கிருஷ்ணர் உண்மையிலே இருந்தாரா இல்லையா? ஸோ உண்மையிலே கிருஷ்ணரோட இது இருந்தானா? ஸோ இதுக்கு பின்னாடி நிறைய கேள்விகள் ஆராய்ச்சியாளர்கள் இப்போ ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இப்போ வரைக்குமே puri jaganadh கோயிலில் கிருஷ்ணரோட இதயத்தை மாற்றி வைக்கிறதாகவும், அது மாற்றி வைக்கக்கூடிய அந்த இதய இதயத்தை வந்து மக்கள் நிறைய வந்து பார்த்துட்டு போகிறதாகவும், பார்த்துட்டு வழிபட்டு போகிறதாகவும் இப்போ வரைக்கும் எல்லாராலும் நம்பப்படுது. கிருஷ்ணர் பற்றி, கிருஷ்ணர் இதயத்தை பற்றி உங்கள் தாட்ஸ் என்னன்னு கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணுன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. So signing off, bye bye.